இவர் வேணால் முதலமைச்சராக இருக்கலாம், ஆனால் அமைய போகிற ஆட்சியில் உள்துறையே எடப்பாடிக்கிட்ட இருக்காது. உள்துறை அமைச்சராக நம்ம அண்ணாமலை கூட வந்துடலாம். ஏன்னா அண்ணாமலை பேரை சொல்லும்போது அந்த கூட்டத்தில் பெரிய ஆரவாரமே வந்துச்சு. பிரதமர் நரேந்திர மோடி பேசுனதுல கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கிறது அந்த சிஎம்சி அப்படின்னு குறிப்பிட்ட கரெக்ஷன் மாஃபியா கிரைம் இந்த விஷயமும், அதோட தமிழ் மொழி, தமிழ் மொழியோட பண்பாடு கலாச்சாரத்தை பற்றி பேசுனதும், முருகனுக்கு விளக்கேற்றுறதை பற்றியும் பேசியிருக்காரு. முக்கிய அமைச்சர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க எடுத்துப்பாங்க. அவங்க சீட்டு போட்டியிடுறது வேணா கம்மியாக இருக்கலாம், ஜெயிக்கிற எல்லாருமே அமைச்சர்களாக ஜெயிப்பாங்க. வணக்கம். தமிழ்நாட்டுக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்காக வந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிறைய விஷயங்களை பேசிட்டு போயிருக்காரு. அதில் குறிப்பாக ரொம்ப அழுத்தமாக NDA அரசாங்கம் தமிழ்நாட்டில் அமையும்னு சொல்லியிருக்காரு. அதே கூட்டத்தில் பேசின எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாலும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினபடியெல்லாம் இங்கே எதுவும் நடந்துடல. அவர் பேசின பேச்சுக்கு நிற்கக்கூடிய நபரும் இல்லை. அதனால அவருடைய பேச்சை நம்ம சிரித்து விட்டுட்டு பிரதமர் மோடி பேசின விஷயத்துக்கு வந்துடுவோம். மோடி பேசினதை தொகுத்தோம் அப்படின்னா அந்த ஒரு 5 விஷயத்தில் அடங்கிடும். அது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிஎம்சின்னு ஒன்று குறிப்பிட்டார்ல, கரெக்ஷன் மாஃபியா கிரைம், இந்த விஷயத்தை அவர் பேசியிருக்காரு. இதோட கூடுதலாக தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு இதை பற்றி பேசியிருக்காரு. முருகனுக்கு விளக்கேற்றுறதை பற்றி பேசியிருக்காரு. இதிலெல்லாம் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அது மூலமாக அவருடைய ஆதரவு திரட்டுறதுக்கு சில கதைகளை, பொய்களை, புரட்டுகளை அள்ளி விட்டுருக்காரு. கரப்ஷனை பற்றி யார் பேசணும்? தங்கள் மேலே கரப்ஷன் குற்றச்சாட்டு இல்லாதவங்க, கரப்ஷனோட தொடர்பு இல்லாதவங்க, கரப்ஷனை ஒழிக்கிறதுக்கான கடும் நடவடிக்கைகள் எடுத்தவங்க, இல்லை எடுக்கிறதுக்கான கொள்கைகளை வச்சிருக்கிறவங்க, இவங்க அதை பேசலாம். பிஜேபி கட்சி மேலே, கட்சியுடைய ஆட்கள் மேலே எவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது. ரஃபேல் முறைகேடுலேருந்து தேர்தல் பத்திர முறைகேடு வரையும் பொதுவாக கட்சி மேலே இருக்கிற முறைகேடுகள் ஏராளமாக இருக்குது. பாஜக தலைவர்கள் மேலே எண்ணிக்கையில் சொல்ல முடியாத அளவுக்கு ஆட்கள் பேரில் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது. அப்புறம் அந்த பாஜக கூட்டணி வச்சிருக்காங்கல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதில் உள்ள நிறைய பேர் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. அந்த கட்சியுடைய முன்னாள் தலைவராக இருந்தவங்கெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டில் தண்டிக்கப்பட்டு தண்டனை அனுபவிச்சவங்க. ராமதாஸோட பையனையும் ஜிகே வாசனையும் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு அவர் வாரிசு அரசியலை பற்றி பேசுறதெல்லாம் உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கு ரொம்ப சிரிப்பாக இருந்திருக்கும். மாஃபியா பற்றி பேசுகிறாரு. மாஃபியா பொறுத்தளவு வடக்க தான் நிறைய நடக்குது அப்படின்னு பரவலாக செய்தி வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு நிறைய தரவுகள்லாம் இருக்குது. குஜராத்துடைய துறைமுகத்தில் எவ்வளவு போதைப் பொருட்கள் இறங்குச்சு, போதைப் பொருளோட பயன்பாட்டு இருக்கக்கூடிய பெரிய நகரங்கள்லாம் எங்கே இருக்குது, அந்த பட்டியலில் தமிழ்நாடு எங்கே இருக்குது, இதெல்லாம் அரசு தரவுகள்லேயே தெளிவாக இருக்குது. இதெல்லாம் மக்களுக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் வடக்க இருக்கிற மக்கள்கிட்ட பேசுகிற மாதிரி, அதாவது கல்வி அறிவே இல்லாமல், மக்கள் தொடர்பே இல்லாமல், செய்தி அறிவே இல்லாமல், என்ன நடக்குது நாட்டிலன்னு தெரியாமல் இருக்கக்கூடிய வடக்க இருக்கிற மக்கள்கிட்ட பேசுகிற மாதிரி தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நரேந்திர மோடி ஆத்தியிருக்காரு. இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே புரியும், தெரியும். அதோட இந்த கிரைம் பற்றி பேசியிருக்காரு. இந்தியாவில் கிரைம் ஒழிக்கப்படாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். ஏன்னா நரேந்திர மோடி மிச்சம் இருக்கிற எல்லா மாநிலத்திலையும் கிரைம் எல்லாம் ஒழிச்சிட்டாரு. இப்போ தமிழ்நாட்டில் ஒழிக்க வந்திருக்காரு. காஷ்மீர் வடகிழக்கு மாகாணங்களில் நடக்கக்கூடிய அரச பயங்கரவாதத்திலிருந்து, கத்துவா சிறுமி வன்கொடுமையிலேருந்து, பில்கிஸ் பானு வழக்கிலேருந்து, கௌரி லங்கேஷ் படுகொலையிலேருந்து, நஜீப் காணா போனதுலேருந்து, மல்யுத்த வீராங்கனைக்கு எதிரான குற்றங்கள்லேருந்து இன்னும் பட்டியலிட்டு போனால் எக்கச்சக்கமான குற்றங்கள் இந்தியா முழுக்க குமிஞ்சு கிடக்கு. இதெல்லாம் கட்டுப்படுத்த சரிப்படுத்த கையாலாகாத நரேந்திர மோடி தமிழ்நாட்டில் நடக்கிற குற்றங்களில் மட்டும் சரி செஞ்சிருவாரு அப்படின்னு நம்பி தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களாம். இப்படியெல்லாம் கூட தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திடலாம்னு நரேந்திர மோடி நினைச்சிருக்காரு. அடுத்ததாக ரெண்டு பெரிய உருட்டு உருட்டினார்ல, ஒன்று தமிழ் மொழி, இன்னொன்று முருகன். தமிழ் மொழிக்காக என்ன செஞ்சிட்டார் நரேந்திர மோடி? தமிழ் மொழியை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தில் அலுவல் மொழியாக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை பல ஆண்டுகளாக இருக்குது. குஜராத்தில் முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி குஜராத்தியை குஜராத் மாநிலத்துடைய உயர்நீதிமன்றத்தில் அலுவல் மொழியாக்குறதுக்கு முயற்சி பண்ணார். அப்போ அதுக்கு எதிராக பெரிய போராட்டங்கள்லாம் நடத்தினார் காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு எதிராக. ஆனால் அவரே பிரதமராக 10 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கார், ஏன் அதை கொண்டு வர முடியலை? அப்போ அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதி இருக்குது. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தி திணிப்பு இந்தியா முழுக்க கடுமையாக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே நரேந்திர மோடி தமிழுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னா முதல்ல செய்ய வேண்டியதே உயர்நீதிமன்றத்தில் தமிழ் அலுவல் மொழியாக்குறது தான். 10 ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நரேந்திர மோடியால் அதை செய்ய முடியல அப்படின்னா அவரால் தமிழுக்கு எதையுமே செய்ய முடியாது. அவர் தமிழருக்காக பேசுகிறாரு அப்படின்னா அதுவும் ஏமாத்துற உருட்டு தான். அடுத்து முருகருக்கு விளக்கேற்றுற பிரச்சனை, தீபம் ஏற்ற முடியலை அது பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. முருகருக்கே புரியாத, ஏன்னா முருகர் வந்து தமிழ் கடவுள், அவருக்கே புரியாத சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை பண்ணுறதா தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க. அதை தடுத்து நிப்பாட்டி தமிழ் அர்ச்சனை பண்ணுற நடைமுறையை கொண்டு வர்றதுக்கு நரேந்திர மோடி முயற்சி எடுத்தாருன்னா உண்மையிலேயே முருகருக்கு ஒரு சிறப்பு செய்கிறாரு, முருகனை வழிபடைய மக்களுக்கு உதவி செய்கிறாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். முருகனுக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலேருந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டு சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பார்ப்பனர்களை உள்ள திணிச்சு பெரிய சதி நடந்திருக்கு. அதில் முருகன் கடுப்பாக இருக்காரு. அதை நீக்கிட்டு பழைய அர்ச்சனைகளை கொண்டு வந்தால் முருகன் சந்தோஷப்படுவார். இந்த ரெண்டையும் தீர்த்துட்டு முருகனுக்கு மூணாவதாக விளக்க போகிறத பற்றி நரேந்திர மோடி பேசினார்னா அது முருகனுக்கான பிரச்சனை. இது வந்து அரசியல். அவர் அவர் லாபத்துக்காக மக்களை தூண்டி விட பார்க்குறாரு. அது தமிழ்நாட்டில் நடக்காதுன்னு அவருக்கு தெரியலை. இதில் இடஒதுக்கீட்டுக்காக களத்தில் நிற்கக்கூடிய ஆட்கள், இடஒதுக்கீட்டுக்காக களத்தில் நிற்கிறதா சொல்லிக்கக்கூடிய ஆட்கள்லாம் கூட நரேந்திர மோடி கையை கோத்து நிற்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி அடிப்படையில் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கொள்கையை கொண்ட கட்சி. அந்த கட்சியோட கை கோத்து நிற்கிறது அப்படிங்கிறது இடஒதுக்கீட்டு கொள்கைக்கு துரோகம் செய்யக்கூடிய செயல். அதனால இடஒதுக்கீடாக நிற்கிறோம்னு இனிமேல் அவங்களாம் சொல்லிக்காம இருக்கணும். அது அன்புமணி ராமதாஸ் சொல்லிட்டா எல்லா தலைவர்களும் இடஒதுக்கீட்டுக்காக பேசக்கூடிய தலைவர்கள் சொல்லி மேடையில் நின்னாங்கல்ல, அவங்கெல்லாம் இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்கெல்லாம் மக்களோட இருக்காங்க, இவங்க மக்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய கணிசமான ஆதரவு பெற்ற நபர்களாக இருக்காங்க. இவங்கெல்லாம் அவங்கள புறக்கணிக்கணும். இடஒதுக்கீட்டுக்காக பேசக்கூடிய ஆட்கள் இல்லை, இவங்க பதவிக்காக எந்த துரோகத்தையும் செய்வாங்க மக்களுக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதுல பெரிய துரோகி எடப்பாடி தான். ஏன்னா கட்சிக்காக பதவிக்காக எந்த எல்லைக்கும் போவார் அப்படிங்கிறதுக்கு இந்த கூட்டணி தான் உதாரணம். ஏன்னா அவர் பொய்யா மக்களை ஏமாத்துறாரு. இப்போ அதிமுக ஆட்சி அமைக்க அப்படின்னா, ஏன்னா அவருக்கே தெரியும் ஆட்சி அமைக்க போகிறது பாரதிய ஜனதா கட்சி தான். இவர் வேணா முதலமைச்சராக இருக்கலாம், ஆனால் அமைய போகிற ஆட்சியில் உள்துறையே எடப்பாடிக்கிட்ட இருக்காது. உள்துறை அமைச்சராக நம்ம அண்ணாமலை கூட வந்துடலாம். ஏன்னா அண்ணாமலை பேரை சொல்லும்போது அந்த கூட்டத்தில் பெரிய ஆரவாரமே வந்துச்சு.
முக்கிய அமைச்சர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க எடுத்துப்பாங்க. அவங்க சீட்டு போட்டியிடுறது வேணா கம்மியாக இருக்கலாம், ஜெயிக்கிற எல்லாருமே அமைச்சர்களாக ஜெயிப்பாங்க. இதெல்லாம் அதிமுக ஆட்சி அமைஞ்சாதான். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் இதெல்லாம். அதனால இந்த கூட்டணியை வெற்றி பெற செய்ய மாட்டாங்க. அப்போ இதெல்லாம், ஆனால் இந்த கூட்டணி சொல்கிற குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சில குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஏன்னா தீர்க்க வேண்டிய பிரச்சனை எதையுமே திமுகவும் தீர்க்காததுனால புதிய மாற்றையும் தமிழக மக்கள் தேடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த காணொலியை முடிக்கிறேன்.